Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அனுமன் சாலிசா படிக்கிறத பற்றி தான் இதில் ஷேர் பண்ணுறேன். எந்த நாளில் எத்தனை முறை பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும், நினைச்ச காரியம் நடக்கும். இந்த அனுமன் சாலிசாவை பக்தியோட படித்தோம் அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும், தடைகளும் விலகும், அனுமனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் இதை படிக்கிறதுக்கான முறைகள் என்ன, நாள், இது எல்லாத்தையுமே முறையாக தெரிஞ்சிட்டு படிக்கிறது இன்னும் நமக்கு சிறப்பு வாய்ந்தது. அப்படிப்பட்ட அனுமன் சாலிசா மகிமையை பற்றியும் அதை எவ்வளோ நாள் படிக்கணும், எப்போ படிக்கலாம் அப்படின்ற பாராயண முறையை பற்றியும் இந்த பதிவில் நாம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அனுமனை போற்றி துதிக்கும் மிக முக்கியமான துதிகள்ல ஒன்று தான் இந்த அனுமன் சாலிசா. 40 பாடல்களை கொண்ட இந்த பாடல் சமஸ்கிருதத்துல துளசிதாசரால பாடப்பட்ட பாடல் தான். இதிலும் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு விதமான வரங்களை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இந்த ராம பக்தர் அனுமனின் அருளை பெறணும் அப்படின்னா இந்த சக்தி வாய்ந்த ஒரே மந்திரம் இந்த அனுமன் சாலிசா தான். பக்தர்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல அனுமன் சாலிசாவை தவறாம பாராயணம் செய்யறது வழக்கமா வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த நாள் அனுமனுக்கு உரிய வழிபாட்டு நாள்னு சொல்லலாம். அதே போல சனிக்கிழமைகள்லையும் அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யறதுனால ஒருத்தரின் வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் நீங்கி பயமும் விலகும். இந்த சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் சாலிசாவை எந்த நாள்ல எத்தனை முறை பாராயணம் செய்யணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ இந்த இந்து மதத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல அனுமன் சாலிசா பாராயணம் செய்யறது சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் செவ்வாய்க்கிழமைகள்ல மட்டுமே அனுமன் சாலிசாவை பாராயணம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு சிலர் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல பாராயணம் செய்யறது வழக்கமா வச்சிருப்பாங்க. ஆனா சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் சாலிசாவை எத்தனை முறை பாராயணம் செய்யறது நல்லது அப்படின்ற கேள்வி பக்தர்களுக்கு மனதுல எழுது. அனுமன் சாலிசா பாராயணம் செய்யறதுக்கு சில விதிமுறைகள் கூட இருக்கு. அது எல்லாருமே முதல்ல கவனத்துல வச்சுக்கணும். சரியான எண்ணிக்கையிலையும் முறையான விதிகளின்படி அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனையும் நமக்கு கொடுக்கும்.
இந்த அனுமன் சாலிசாவை ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யலாம். ஆனா சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அதை பாராயணம் செய்யறது அதிக பலன் கொடுக்கும். மேலும் யாருடைய ஜாதகத்துல ஏழரை சனி இல்ல அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு அனுமன் சாலிசா பாராயணம் செய்யறது ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். இத சனிக்கிழமை அன்னைக்கு இதை பாராயணம் செய்யறதுனால ஏழரை சனி மற்றும் அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவுது. அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யறதுனால ஒருத்தருக்கு வாழ்க்கையில இருக்கும் பலவிதமான துன்பங்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்துல அனுமன் சாலிசாவுக்கு நிறைய பரிகாரங்கள் கூட சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் மற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பாராயணம் செய்யறதை விட தினமும் காலை மற்றும் மாலை வேளைகள்ல அனுமன் சாலிசாவை பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு பரவும். உங்க வீட்டுல அடிக்கடி சிறிய விஷயங்களுக்கு சண்டை சச்சரவு வந்துட்டு இருக்கு அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் கோவிலுக்கு போய் வெல்லம் மற்றும் கொண்டக்கடலை வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யுங்க. முடிஞ்சா அதை பாராயணம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் யாருக்கிட்டையும் பேசாம மனதை அமைதிப்படுத்துங்க. இப்போது எல்லா கவலைகளையும் மறந்து பக்தி பூர்வமாக அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யலாம். இது குடும்ப சண்டைகள்ல இருந்து விடுதலை அளித்து வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் கொடுக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு 7 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யணும். 7 முறை பாராயணம் செய்யறது மிகவும் உத்தமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் அனுமன் சாலிசாவிலையும் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. ஜோ சத்பார் பட் கர் கோயி இச்சுட்டாகி பந்தி மகா சுக் ஹோய், அதாவது பக்தியுடன் 7 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யும் ஒருவரின் வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் தடைகளும் நீங்க தொடங்குமாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில சுகமும் அமைதியும் நிலைச்சு நிற்குமா. இந்த காரணத்துக்காக சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் சாலிசா பாராயணம் செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குமாம். இது தவிர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 7 முறை பாராயணம் செய்யலாம். இப்படி செய்யறதுனால சுப பலன்கள் நமக்கு கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை இல்ல சனிக்கிழமை 7 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்ய முடியல அப்படின்னா அதுக்கும் சாஸ்திரத்துல ஒரு பரிகாரம் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 7 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யறதுக்கு பதிலா காலை மற்றும் மாலை வேளைகள்ல, அதாவது ஒரு நாளைக்கு 2 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யலாம். இது வாழ்க்கையில வரும் பிரச்சனைகள்ல இருந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிவாரணம் அளிக்கும்.
அதாவது இது நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கனாலே நீங்கள் அந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதே சமயம் 2 முறை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்ய முடியலை அப்படின்னா மாலை 8 மணிக்கு சிவப்பு விளக்கு தீபத்தை ஏற்றி இப்போ அதுக்கு முன்னாடி ஆசனம் போட்டு அமர்ந்து அமைதியான மனதோட அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யுங்க. இதை தொடர்ந்து 40 நாட்கள் நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால ஒருவரின் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம ஆஞ்சநேயரின் வாழ்க்கையின், அதாவது வாழ்க்கையின் அபயங்களில் இருந்து ஆஞ்சநேயர் காப்பாத்துவார். ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் அனுமன் சாலிசாவை 7 முறை பாராயணம் செய்யறதுனால அனுமன் மகிழ்ச்சி அடைஞ்சு அவரது சிறப்பு அருள் ஒருவருக்கு தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யறதுனால சனி பகவானின் கெட்ட தாக்கத்தை குறைச்சிக்கலாம். நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யறதுனால பயத்துல இருந்து விடுதலையும் பெறலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அனுமன் சாலிசாவை பாராயணம் செஞ்சு காரியங்கள்ல ஏற்படும் தடைகளை நீக்கி வாழ்க்கையில நீங்க வளர்ச்சிய பார்க்கலாம். அனுமன் சாலிசாவை 7 முறை பாராயணம் செய்யறதுனால வீட்டின் எதிர்மறை ஆற்றல் நீங்கி அதற்கு பதிலாக நேர்மறை ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அதனால இது ஒரு எளிமையான பரிகாரம்னே சொல்லலாங்க. உங்க வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை எங்க வீட்டில் ஆஞ்சநேயரே இல்லை அப்படின்னீங்கனாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயரை நீங்க மனசார நீங்க நினச்சி உங்க கண்ணு முன்னாடி அந்த தீபத்துல ஆஞ்சநேயரை ஆவாகனம் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதாங்க. நீங்க ஆத்மார்த்தமா உட்காந்து படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனசை அலைப்பாய விடாம நிலை நிறுத்துங்க. ஒரு இடத்துல அமைதிப்படுத்தி உட்காருங்க. அதுக்கப்புறமா நீங்க இந்த அனுமன் சாலிசாவை நீங்க படிக்க ஆரம்பிங்க. தொடர்ந்து 40 நாட்கள் நீங்க படிச்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கு என்ன பிரச்சனையோட நீங்க உட்கார்ந்தீங்களோ அதுல இருந்து கண்டிப்பா மீளலாங்க. இது மாதிரி ஒரு இவ்வளவு ஒரு முக்கியமான அற்புதமான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். அதனால தவறாம நீங்க இந்த வழிபாட்டு முறையை, இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.